சவுதி அரேபியா முழுவதும் ஒரே நாளில் பல மண்டலங்களில் அயலக தமிழர் அடையாள அட்டை பதிவு செய்யும் முகாமை நடத்தி சாதனை படைத்துள்ளது இந்தியன் வெல்ஃபேர் ஃபாரம். தலைநகர் ரியாதில் ரியாத் மண்டல அலுவலகத்தில் முதல் முகாமை நடத்தி அதனைத் தொடர்ந்து தொலைபேசி வழியாக பல்வேறு மக்களுக்கு அடையாள அட்டையை பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக கடந்த வியாழன், வெள்ளி, சனி என மூன்று நாட்களிலும் நியூ செனையா கிளையின் சார்பாக கேம்ப் கேம்பாக நேரடியாக சென்று நூற்றுக்கணக்கான தமிழர்களின் அயலக தமிழர் நலவாரிய உறுப்பினர் அட்டை பெறுவதற்கு வழிவகுத்து கொண்டுள்ளது இந்தியன் வெல்ஃபேர் ஃபாரம் ரியாத் மத்திய மண்டலம். சவுதி அரேபியாவின் விவசாய தலைநகரமாக விளங்கும் வடக்கு அல் கசீம் மண்டலம் சார்பாக அயலக தமிழர் அடையாள அட்டையை அனைத்து இஸ்லாமிய அழைப்பு மையங்களிலும் கேம்ப்களிலும் தனிநபர் அறைகளிலும் தமிழர்களை அழைத்து இதுவரை ஐந்துக்கும் மேற்பட்ட முகாம்களை நடத்தி அதிக பயன்பெறும் மக்களுக்கு அடையாள அட்டையை பெற்றுக் கொடுத்து கொண்டுள்ளது வடக்கு மண்டல இந்தியன் வெல்ஃபேர் ஃபாரம். சவுதி அரேபியாவின் இரண்டாம் தலைநகரமான ஜித்தாவில் மேற்கு மண்டலம் இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் சார்பாக மூன்றுக்கும் மேற்பட்ட முகாம்களை அதிக மக்கள் கலந்து கொள்ளும் வகையில் மக்கா உள்ளிட்ட நகரங்களில் ஹோட்டல்களிலும் மருத்துவமனைகளிலும் கேம்ப்களில் நடத்தி அயலக தமிழர் நலவாரிய அடையாள அட்டை பெற்றுக் கொடுத்து வருகிறது மேற்கு மண்டல இந்தியன் வெல்ஃபேர் ஃபாரம். சவுதி அரேபியாவின் பொருளாதார கேந்திரமாய் விளங்கும் யான்போ மண்டலம் சார்பாக நேற்றைய தினம் முதல் தமிழர்களை அழைத்து அயலக அடையாள அட்டை பெற்றுக் கொடுத்து தொடர்ச்சியாக கட்டணமில்லா வாய்ப்பை பயன்படுத்தும் வகையில் முகாம்களை மிக சிறப்பாக நடத்தி கொண்டுள்ளது யான்போ மண்டல இந்தியன் வெல்ஃபேர் ஃபாரம். வரலாற்று சிறப்புமிக்க புனித மண்ணான மதீனாவில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்தியன் வெல்ஃபேர் ஃபாரம் அயலக தமிழர் அடையாள அட்டை பதிவு செய்யும் முகாமை நடத்தியுள்ளது. மிகுந்த நெருக்கடி மிகுந்த அப்பெருநகரில் ஒரு வணிக நிறுவனத்தில் வைத்து மிகச் சிறப்பான முகாமை நடத்தி புனித மண்ணில் பணியாற்றும் பல தமிழர்களுக்கு அயலக தமிழர் அடையாள அட்டை பெறுவதிலே மிகச் சிறப்பான பணியை செய்திருக்கிறது. பல்வேறுபட்ட சமூக பணியை செய்யும் தமாம் கிழக்கு மண்டலம் சார்பாக அங்கு இருக்கும் தமிழர்களுக்கு அயலக தமிழர் அடையாள அட்டையை பெறுவதற்கான வழிகாட்டுதல்களையும் கொடுத்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறது கிழக்கு மண்டல இந்தியன் வெல்ஃபேர் ஃபாரம். தமிழக அரசு அயலக தமிழர்களின் மீது கவனம் திசை திருப்பியதிலிருந்து இந்த அடையாள அட்டை பெறுவது வரை பல்வேறு பணியை முயற்சியை செய்து கொண்டுள்ளது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி இவற்றின் அயலக பிரிவான இந்தியன் வெல்ஃபேர் ஃபாரம். இந்த ஒப்பற்ற சேவைக்கு உதவிய அனைவருக்கும் இந்தியன் வெல்ஃபேர் ஃபாரம் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக அதன் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஆகஸ்ட் பதினைந்து வரை உள்ள கட்டணமில்லா காலக்கெடுவை மேலும் மூன்று மாதங்களுக்கு நீட்டிக்கவும், மேலும் ஐம்பத்தி ஐந்து வயது என்ற வயது வரம்பை அறுபது வயது வரை உயர்த்தி தருமாறும் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பாபநாச சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் முனைவர் ஜவாஹிருல்லா அவர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.